Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் bussyanand அந்த கட்சி நிர்வாகிகள் மத்தியில் பேசும்போது முதலமைச்சர் வேட்பாளர் ஜேவி தளபதி அப்படின்னு சொல்கிறாரு. முதலமைச்சர் வேட்பாளர் ஜேவின்னு சொல்லும்போதே அங்கே இருக்க மக்கள் அந்த ஆரவாரம் காணோம். ஏன்னா திடீர்னு பேர் ஏதோ மாறி இருக்கிற மாதிரி இருக்கணும், ஒரு குழப்பம் வந்துடுற மாதிரி தெரியுது நமக்கு. அப்புறம் தளபதின்னு சொல்லும்போது தான் அவங்களுக்கு அந்த ஒரு புரிதல் வருது. இந்த ஜேவின்னு ஏன் திடீர்னு சொன்னார்? இப்போ அதில் ஒரு சர்ச்சை ஓடுதுன்றாங்க. ஜேவிக்கான அர்த்தங்கள் வேறுபடுத்தி காட்டுறாங்க. என்ன சிக்கல் எழுந்திருக்குது?
அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற அந்த பாண்டிச்சேரி ஆனந்த் தொகுதி பேரே வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா அது கடுமையான விமர்சனத்துக்கு வருகிறது. அது முதல்ல மாற்றிக்கணும். இது பல விவாதங்களை நானே சொல்லியிருக்கிறேன். அவருக்கு வந்து சில பேருக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி, ஆற்காடு வீராசாமின்னு பல பேருக்கு அந்த ஊர் பெயர் அடைமொழியாக வந்துவிட்டது. அது தப்பு கிடையாது. ஆனால் இந்த தொகுதி பேர் வந்து நீங்கள் சொல்வதால் வந்து அது பல சர்ச்சைகளுக்கு வரும்போது அதை கடந்து போனோம். இல்லை பாண்டிச்சேரி ஆனந்த், பாண்டி ஆனந்த் கூட சொல்லலாம், தப்பு கிடையாது. இன்னும் பாண்டின்றது இன்னொரு பெயர் தான். பாண்டின்றது பாண்டியனுடைய ஷார்ட் பேர். ஸோ பாண்டி ஆனந்த் கூட சொல்லலாம். இந்த பாண்டி ஆனந்துக்கு சில நாட்களுக்கு முன்பு பலார உதன உடனே அடியில் ஒரு கடுமையான டோஸ் விழுந்ததாக கட்சி வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. ஜேவி, மாண்புமிகு ஜேவி முதல்வர் வேட்பாளர்னு ஏன் சொன்னார்னா, ஜேவிக்கு வந்து joshepvijay அப்படின்றது தான் அந்த வார்த்தையுடைய குறியீடு, இல்லை அல்லது அந்த பேரை ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறது. இவர் வந்து அந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு vijay கண்டிச்சிருக்கிறார். அந்த டோஸ் விழுந்த பிறகு தான் அதுக்கு ஒரு புது விளக்கம் தரார். மாண்புமிகு முதல்வர் வேட்பாளர் ஜேவி அப்படிங்கிறார். இப்போது என்னென்னா, ஜனநாயகன் vijay அந்த படம் வந்து பொங்கலில் வரப்போகுது. அவர் நடிக்கிற கடைசி படம் என்று சொல்லப்படுகிற அந்த படம் பேர் ஜனநாயகன். ஸோ ஜனநாயகன் vijay, நான் கேட்குறேன், vijay வந்து ஏதோ பவர் ஸ்டார் சீனிவாசனா அவர் சொல்லுங்கள், அடைமொழி தேடிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு இளைய தளபதி அப்படின்ற பட்டப்பெயர் கொடுத்து அதெல்லாம் கடந்து vijay அண்ணா விஜய்னு வந்தாச்சு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆகப்பெரிய இரண்டு நடிகர்கள் அஜித் அண்ட் vijay. அது பார்க்கும்போது விஜய்க்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகம், அது சொல்லவே தேவையில்லை. நீங்கள் விஜய்க்கு வந்து இன்னொரு அடைமொழியே தேவையில்லை. அதாவது ஒரு புதிய பட்டம் சூட்டுகிறோம் என்ற அடிப்படையில் ஜேவி என்று அழைக்கிறார். இது முதல்ல தயவு செய்து பொதுச் செயலாளர் என்பவர் எப்படி இருக்கணும், அல்ல அதற்கான பயிற்சி என்ன? ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து மரத்துலேருந்து இறங்கப்பா, இபி லைன் போகுது, வேன் மேலே ஏறாத, இங்கே குதிக்காத, அதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க.
இன்னொரு வீடியோ கூட பார்த்தேன், ஒரு இலை எடுக்கிற வீடியோ. நான் கேட்குறேன், ஒரு பொதுச் செயலாளர் பயன்படுத்துங்க. கட்சியுடைய பொதுச் செயலாளர் என்றால் ஒரு மதிப்பு வரணும். நீங்கள் இந்த மாதிரிலாம் அவருக்கு மேடையில் கத்த விட்றீங்க, இல்லை இலை எடுக்க விட்றீங்கன்னா ரொம்ப பரிதாபம். இப்போ சமீபத்தில் திங்கட்கிழமை தவெகவுடைய கொள்கை விளக்க கூட்டம் நடத்தியிருக்காங்க சேலத்தில். அதில் ஆதவ் அர்ஜுன் பேசுகிறார், குரான் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன். முதல் குரான் மேலே சத்தியமே வைக்கக்கூடாதான் இஸ்லாமியர்கள் இதுபடி. ஒரு கட்டத்தில் நீங்கள் பைபிள் மீது சத்தியம், கீதை மீது சத்தியம் இப்படிலாம் சொன்னால் அது புனித விஷயமா இருக்கும்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் தப்பாக தான் போகும். எதை பேசணுமோ அதை பேசுங்க. ஆளுங்கட்சியுடைய நிர்வாக சீர்கேடுகளை அல்லது ஊழல்களை அல்லது பிரச்சனைகளை நீங்கள் பேசுனீங்களே போதும். அதுதான் தமிழ்நாடு முழுவதும் vijay ரசிகர்கள் என்ன பேசணும், என்ன கொள்கையை பேசணும். 2000 பேர் கூட வரலங்கிறாங்க சேலத்தில். ஒரு 15,000 பேர் வர வேண்டிய அந்த கூட்டத்துக்கு மாநில கொள்கை விளக்க கூட்டம். அப்போது இந்த கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்றால் என்ன எப்படி இருக்கணும்? தனித்து போட்டி, எழுச்சியாக இருக்கணும். அங்கே சேலத்தில் உட்காந்து இதெல்லாம் மீட்டிங்கில் முடித்த பிறகு இவர் ஏற்கனவே இவரால் விலக்கி வைக்கப்பட்ட, இவரால் ஒதுக்கி வைக்கப்பட்ட நபர்களை அழைத்து சீட் தரப்போகிறேன், அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க வாங்கன்னு கூப்பிட்றாராம். யார்? பொதுச் செயலாளர். அவங்களெல்லாம் ஃபோன் போட்டு வாங்க சீட் தரேன்னு. உண்மையிலே vijayக்கு வந்து தனித்து போட்டியா இல்லை கூட்டணிக்கு வருவாரான்னு தேர்தல் போக போக தெரியும். ஜனவரி ஏதாவது ஒரு முடிவு எடுப்பார். அதற்கு முன்பாக கட்சியை எப்படி வளர்த்தெடுப்பது, இப்போ நீங்கள் ஆளுங்கட்சியை எப்படி விமர்சிப்பது, என்ன பிரச்சனை பேசினா மக்கள்கிட்ட எடுபடும், இதெல்லாம் நீங்கள் பேச விட்டுட்டு ஜேவி ஜனநாயகன் vijay விளக்கம் கொடுத்தீங்கன்னா கட்சியோட பொதுச்செயலாளர் ஸ்பீச் எப்படி இருக்கணும், அந்த ஸ்பீச் அதில் வைக்கணும். அரசியல் ரீதியாக, கட்சி ரீதியாக பொதுமக்கள் கிட்ட ஒரு அதிர்வலை ஏற்படணும். அந்த அளவுக்கு ஸ்பீச் வந்து ரீச் பண்ணணும். அதை விட்டு இப்படிலாம் பேசுறதுன்னு என்ன ஆகும்? பாவம், எனக்கு தெரிஞ்சு அவரை நான் குறை சொல்லலை, அதற்கான பயிற்சி தேவைப்படுகிறது. முதல் vijay வந்து இதெல்லாம் பார்த்து, அண்ணே தயவுசெய்து இப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு பதிலாக நீங்கள் பேசுகிறீங்கன்னா எனக்கு அடுத்த ரேங்க்கு ஒரு ஆளுங்கட்சியையும் அல்லது அரசியல் கட்சிகளையும், ஓ இப்படி பேசுகிறாரா, இந்த பிரச்சனைகளை தொட்டிருக்கா, இதெல்லாம் வந்து செய்ய போகிறேன்னு சொல்கிறார். அந்த தாக்கத்தை உருவாக்குவதற்கு கூட தெரியலன்னா வேஸ்ட்டு.
இப்போ தமிழ்நாட்டில் மக்கள்கிட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்குற வகையில் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயணத்தில் பேசிகிட்டு இருக்கார். ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை மகளிர்கள் அதிகமாக ஆர்வத்துடன் எதிர்நோக்கி கொண்டிருக்கிற ஒரு விஷயம். அதுதான் இந்த முகாம்கள்லாம் கூட அதிக பேர் வரதே அதுக்காக தான் அப்படின்றாங்க. அதனால தான் அவர் ஏற்கனவே அதிமுக தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன அந்த 1500 ரூபாய் கிடைக்கும்ன்றது இப்போலேருந்தே பேசிகிட்டு இருக்கிறார். இப்போ திடீர்னு தீபாவளிக்கு ஒரு அற்புதமான புடவை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த மகளிர் வாக்குகளை கவர்வதற்காக எடப்பாடி பழனிசாமி நிறைய திட்டங்களை மகளிருக்காக கொண்டு வராரா?
திமுக வந்து இந்த மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பெண்கள் அரசு பள்ளிகளிலிருந்து படிக்க வர மகளிருக்கு 1000 ரூபாய்.
அப்புறம் அதே போல் மாணவர்களுக்கும் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நலத்திட்டங்கள் கொடுப்பது வந்து படிப்பதற்கு செய்வது வந்து தவறு கிடையாது. நான் வந்து அதை வரவேற்கிறேன். ஏனென்றால் 50% வந்து தவறாக கூட போய் முடியலாம். அந்த 1000 ரூபாய் தொகை வந்து வாங்கி கொண்டு செலவு செய்து விட்டு போகிற கூட்டம் இருக்கலாம். ஆனால் கல்விக்காக கொடுக்கிற தொகை என்பது ஒரு 10 பேரை வந்து தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துகிறது என்றால் அது வரவேற்க வேண்டியது. அது மறுக்கல. இந்த மாதந்தோறும் 1000 ரூபாய் தொகை இருக்குல்ல, அது மிகப்பெரிய மோசமான ஒரு திட்டம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த மாதந்தோறும் தருகிற 1000 ரூபாய் உரிமை தொகையால் மாதத்திற்கு 1000 கோடிக்கு மேல் செலவு, வருடத்திற்கு 12,000 கோடி ரூபாய் தொடுகிறது. இந்த 12,000 கோடி ரூபாயை நீங்கள் எப்படி கொண்டு போயிருக்கலாம்? நீங்கள் அறிவிச்சிட்டீங்க, ஆட்சிக்கு வருவதற்காக இப்படி ஒரு திட்டத்தை அறிவித்து விட்டோம். ஆனால் அதில் இருக்கிற சிக்கல்களை ஆராய்ந்து பார்த்தோம். ஆட்சிக்கு வந்த பிறகு தான் எங்களுக்கு தெரிஞ்சது அதில் சிக்கல். ஏன்னா நீங்கள் முதல்ல 1.5 வருஷம் தரலையே, 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் கொடுத்தாங்க. அப்போது அண்ணாவே அறிவித்தார், இப்படி 1 ரூபாய்க்கு 2 படி அரிசி லட்சியம், ஒரு படி நிச்சயம்னு. அந்த ஒரு படியே தர முடியல. ஸோ அரிசி திட்டத்தில் அண்ணாவே தோல்வி அடைந்தார். அது வந்து தவறு கிடையாது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு சொல்லப்பட்ட வசனங்கள், அதை நடைமுறைப்படுத்தும் போது ஏற்படுகிற சிக்கல்கள், இது ரெண்டுத்துக்கும் வந்து நிறைய இடைவெளி இருக்கும். அந்த மாதிரி இந்த 12,000 கோடி ரூபாய் வருடத்திற்கு திமுக அரசாங்கம் செலவு செய்கிறது. இந்த 12,000 கோடி ரூபாயில் எத்தனை வேலைவாய்ப்பு தந்திருக்க முடியும்? நீங்கள் இளைஞர்களை நீங்கள் வந்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு நீங்கள் 1000 ரூபாய், நீங்கள் வேலையில்லா பட்டதாரி கூட 1000 ரூபாய் கொடுக்கலாம். மகளிர் உரிமை தொகை மாதிரி 1000 ரூபாய் கொடுத்து உட்காந்து சாப்பிட்டுட்டு படுத்துட்டு இருப்பான். என்ன பிரயோஜனம்? இப்போ தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு 2வது இடம் என்று திமுக மார்த்தட்டி கொள்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் வேலைவாய்ப்பை பெருக்க வேண்டும். நீங்கள் அரசு வேலைவாய்ப்பு பெருக்கணும், தனியார் நிறுவனம் மூலமாக வேலைவாய்ப்பு பெருக்கணும். இதற்கு இந்த 12,000 கோடி ரூபாய் செலவு செய்தால் திமுகவுக்கு எதிர்கட்சியே வந்திருக்காது. இப்போ இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை தருவதற்கு திமுக திரும்ப முகாம் ஆரம்பிச்சிருக்கு. எந்த முகாமிலும் போனாலும் இந்த 1000 ரூபாய் உரிமை தொகைக்கு வாங்குகிற பெண்கள் தான் அதிகம். எங்களுக்கு வரல, அப்ளை பண்ணோம், திரும்ப கொடுங்கன்னு. அப்போது இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை நாளைக்கு அடுத்த ஆட்சி வந்தாலும் நிறுத்த முடியாது. 1000 1500 ஆகுமே தவிர குறையாது. அதனால் மகளிர் ஓட்டுகளை வாங்குவதற்கு அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் என்ன பண்ணுறாரு? தீபாவளிக்கு இலவச புடவை, ஏற்கனவே பொங்கலுக்கு வேட்டி சேலை கொடுக்குறாங்க, அப்புறம் ஒரு 1000 ரூபாய் தொகை. அப்போ இந்த திமுக ஆட்சி இந்த முறை கொடுக்கல. மகளிர் உரிமை தொகை கொடுத்ததால் இந்த 1000 ரூபாய் தொகுப்பு நிதி கொடுக்கல. இதுவே பெரிய சிக்கல் இருக்குது. அந்த நிறுத்தப்பட்ட நிதியை இப்போ அடுத்த சேர்த்து கொடுக்க போகிறாங்க எலெக்ஷனுக்காக. அது வேறு விஷயம். நீங்கள் எப்படி தீபாவளிக்கு இந்துக்கள் பண்டிகை, அப்போது நீங்கள் ரேஷன் கார்டுக்கு யார் கொடுப்பீங்க? அது எல்லாருக்கும் பொதுவானது அப்படின்னு கொண்டு போனீங்கன்னா அப்படி தான் கொடுப்பாங்க. கிறிஸ்துவர் வாங்கிக் கொள்ளலாம், இஸ்லாமியர்கள். ஆனால் என்னோட மனசில் அது இந்துக்கள் பண்டிகைக்கு நம்ம புடவை வாங்கலாமான்ற ஒரு குழப்பம் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஏற்படும். நான் கேட்குறேன், ஏற்கனவே பொங்கலுக்கு தான் வேட்டி சேலை கொடுக்குறீங்க, எதுக்கு தீபாவளிக்கு? நீங்களும் இலவசத்தில் போய் ஏன் விடுறீங்க?
இதில் வந்து சிக்கல் வரும். நீங்கள் வந்து எத்தனை குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த இலவச புடவை கொடுக்க போகிறீர்கள்? அது தீபாவளி என்றால் அது இந்துக்கள் பண்டிகை. அதிமுக பாஜக சொல்லி பேச்சை கேட்டுக்கொண்டு தீபாவளிக்கு புடவை கொடுக்கறது, இது விமர்சனம்லாம் வரும்.
அப்போ அதை மீறணும்னா நீங்கள் இஸ்லாமியர் பண்டிகைக்கும் கிறிஸ்தவர் பண்டிகைக்கும் நீங்கள் அதை கொடுக்கணும்.
வேறு வழி இல்லை. கண்டிப்பாக வந்து ரம்ஜானுக்கு இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்மஸ் அன்றுக்கு கிறிஸ்தவர்களுக்கும் கொடுக்கணும். இது வந்து சிக்கல் எப்படி தெரியுமா வழக்கம்? உங்களுக்கு ஏற்கனவே நிதி நெருக்கடி, இன்னும் போக போக நிதி நெருக்கடி. தமிழ்நாடு அரசு கொடுக்குற வேலை வாய்ப்பு என்பது குறைந்து கொண்டே வருகிறது. டீச்சர்ஸில் பகுதி நேர ஆசிரியர்கள் டெய்லி போராடிட்டு இருக்காங்க. அதிமுக ஆட்சி காலத்திலும் அது நிரந்தரம் பண்ணல, திமுக ஆட்சி காலத்தில் நிரந்தரம் பண்ண முடியல. அவங்க நிரந்தரம் பண்ணால் அந்த ஓட்டுக்கள் வந்து அந்த அந்த ஆட்சியாளர்கள் கிடைக்கும்ல. குறைந்தபட்சம் அந்த ஆசிரியர்கள் ஏன் கேட்குறாங்க, எதுக்கு போராடுறாங்க? அந்த பிரச்சனையை தீர்வு செய்வதற்கு கூட வந்து ஆட்சியாளர்கள், ரெண்டு ஆட்சியாளர்கள் சொல்கிறேன் நான், திமுக அதிமுக பார்க்கல, ரெண்டு ஆட்சியிலும் தோல்வி. அப்படி இருக்கும்போது இந்த இலவசத்தை நிறுத்திவிட்டு தயவு செய்து வளர்ச்சி திட்டத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுங்கள். அதுதான் வந்து இந்த நாட்டுக்கு நல்லது. இல்லைன்னா இப்படியே நீங்கள் 1000 ரூபா புடவை, அப்புறம் மாதத்துக்கு ஒரு முறை ஸ்கீம் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாடு இப்போ 2ஆம் இடத்துல இருக்கிற தனிநபர் வருமானத்தில் இதெல்லாம் போயிட்டு சோமாலியா மாதிரி ஆகிடும். இது திமுகவுக்கும் எச்சரிக்கை, அதிமுக எச்சரிக்கை.
அதிமுக பாஜக இந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் அமையப்போவது தனித்து ஆட்சியா அல்லது கூட்டணி ஆட்சியா? இது ஒரு முடிவு தெரியாமல் ஒரு பக்கம் அதிமுக தனித்து ஆட்சின்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. பாஜக கூட ஏற்கனவே கூட்டணியில் இருந்த அமமுக போன்றவர்கள்லாம் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றாங்க. அதில் டிடிவி தினகரன் இன்றைக்கி சொல்லும்போது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படின்னா என்ன அர்த்தம், என்டிஏன்னா என்ன அர்த்தம், 2014 என்ன நடந்தது, 19 என்ன நடந்ததுன்னெலாம் கேட்குறாரு. அப்போ திட்டவட்டமாக அமித்ஷா சொன்னது அதுதான் அப்படின்றது அண்ணாமலையும் சொல்கிறார், டிடிவி தினகரனும் சொல்கிறார். அப்படின்னா எடப்பாடி மட்டும் எப்படி இல்லைன்னு மறுத்துக்கிட்டு ஒரு பக்கம் சொன்னால் எது உண்மைன்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க? இவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் இருந்ததுன்னா மக்களை எப்படி அது சென்றடையும்?
அதிமுக வந்து தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும், இறுதி முடிவை நான் தான் எடுப்பேன் என்று எடப்பாடி சொல்லிவிட்டார். ஆனால் இதுக்கு பல்வேறு விமர்சனம் வருது. அண்ணாமலையும் ஏற்றுக்கல, தமிழிசையும் ஏற்றுக்கல, டிடிவி அதே மணியில் ஏற்றுக்கல. என்ன சொல்கிறாருன்னா, ஒருவேளை ஆட்சி அமைந்தால் ஆட்சி அமைந்த பிறகு அமைச்சரவையில் எல்லா கூட்டணி கட்சிகளும் இருக்கும். அது பாஜக இருக்குன்னு அண்ணாமலை சொல்கிறார், தமிழிசை இல்லை கூட்டணி ஆட்சிங்கிறார். இவர் இன்னொரு படி மேலே போய் அதிமுக ஆட்சி அமைத்தால் அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எல்லாம் அமைச்சரவையில் பங்கேற்கும். அப்போ டிடிவியும் ஒரு அமைச்சர் பதவி ஆசைப்படுறார், தன்னுடைய இடத்துக்கு துண்டு போட்டு வைத்து விட்டார். தப்பு கிடையாது, ஆசைப்படலாம். அதாவது இன்னும் ஆடு ஆடவே இருக்குது, அப்பன் தலைக்கறிக்கு ஆசைப்பட்ட கதையாக இருக்குது.
நீங்கள் கூட்டணி ஆட்சி என்றால் ஓட்டு விழாது, அது நெகட்டிவ் இதாக இருக்கும் போது தான் எடப்பாடி பயப்படுறார், பதறார். அதனால தான் திரும்ப திரும்ப அதிமுக தனி பெரும்பான்மை ஆட்சி அமைக்கும், ஆட்சியில் யாருக்கும் பங்கு இல்லை அப்படின்றத சொல்கிறார். ஆனால் இது அமித்ஷா சொன்னதான் நம்புவாங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அந்த மாநிலம் அமித்ஷா கேட்குறார், அமித்ஷா சொன்னதாக டிடிவி சொல்கிறார். சரி, ஓகே. நான் என்ன கேட்குறேன், டிடிவி தனக்குத்தானே ஆப்பு வைத்துக் கொள்கிறார்.
அமித்ஷா சொல்கிறார், அண்ணாமலை வழிமொழிகிறார், தமிழிசை வழிமொழிகிறார்கள். அந்த கூட்டணியில் இருக்க டிடிவி தினகரனும் அதுதானே சொல்ல முடியும்.
இல்லை, கரெக்ட், அப்படி தான். அதாவது கூட்டணி ஆட்சி என்று ஆசைப்படுவதில் தப்பு கிடையாது. இப்போ இன்னைக்கு செல்வ பெருந்தகை ஜூனியருடன் கொடுத்த பேட்டிலையும் தொண்டர்கள் வந்து ஆசைப்படுகிறார்கள், கூட்டணி ஆட்சி வேண்டும் என்று சொல்கிறார்கள். விசிகா சொல்கிறது, நான் இல்லைன்னே சொல்ல. அதாவது 118 இடங்களுக்கு ஷார்ட்டேஜ் வந்தால் தான் அந்த பிரச்சனை வந்து ரெண்டு கட்சியும் பேசும். ஏதோ ஒரு கட்சி வராங்கன்னு வச்சுக்கோங்க, 2026 திமுகவோ அதிமுகவோ வந்தால்
அதில் தான் டிடிவி தினகரன் இன்னைக்கு உதாரணம் காட்டும்போது அவர் சொல்கிறது என்னென்னா, 2014 2019 பாருங்கன்னு சொன்னால் மெஜாரிட்டியோடையே பாஜக மத்தியில் வென்ற போதும் அவங்க ஆட்சியில் வந்து கூட்டணிக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்தாங்க அப்படின்றார். அப்போ அதிமுக தனிப்பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றால் கூட கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்க வேண்டும் என்பது தானே அவருடைய கருத்தாக இருக்குது.
இல்லை, அவர் வலியுறுத்துறார். என்னென்னா அவருக்கு ஒரு சிக்கல். அவருக்கு 2 நாட்கள் முன்பு தினத்தந்தியில் கொடுத்த பேட்டியில் டிடிவி உங்கள் கூட்டணியில் இருக்கிறாரா இல்லை சேர்த்துப்பீங்களா அப்படிலாம் கேட்குற கேள்விக்கு காலம் பதில் சொல்லுங்கிறார். அந்த காலம் பதில் சொல்லும் என்ற வார்த்தை டிடிவிக்கு கோபம் மூட்டுகிறது.
ஏன் அது ஒரு பாசிட்டிவ் விஷயம் தானே.
பாசிட்டிவ் சைன் தான். ஆனாலும் அதில் வந்து ரெண்டு பொருளும் எடுத்துக்கலாம். காலம் பதில் சொன்னால் அப்போது முடிவு எடுப்போம், சேர்த்துப்போம், சேர்க்காமலும் விட்டுருவோம், அந்த டோன் அது. ஸோ அது வந்து டிடிவிக்கு வந்து ஒரு நிச்சயமாக ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும். இவ்வளோ நாள் எடப்பாடிக்கு எதிராக பேசாமல் அடக்கி வாசித்த வேறு, நடந்து முடிகிற அல்லது தேர்தல் முடிந்த பிறகு அமைச்சரவையில் எல்லா கூட்டணி கட்சிகளும் இருக்குன்னா நீங்கள் எடப்பாடி இதை ஏற்க மாட்டார், ஏற்க மறுக்கிறார்னு தெரிஞ்சே திரும்ப திரும்ப கலகம் செய்கிறீங்க. அப்போது என்டிஏல இருக்கிறீங்க நயினார் சொல்லிட்டார், யார் டிடிவி தினகரன் இருக்கிறாரு அப்படின்னு நயினார் சொல்கிறார். அது எடப்பாடி வாயால் சொல்ல வைக்கணும். அவர் ஓபிஎஸ்க்கு கூட வந்து ரொம்ப கண்டிஷனாக சொல்கிறார், அவர் காலம் கடந்து விட்டது, கட்சி ஆரம்பித்தா பார்க்கலான்றது. அதுவுமே பாசிட்டிவ் தான், ஓபிஎஸ்க்கும் பாசிட்டிவ் தான், டிடிவிக்கும் பாசிட்டிவ் தான். ஆனாலும் இப்படி பேசுவது உங்களால் ஜீர்ணிக்க முடியல. ஒரு காலத்தில் எடப்பாடி எப்படி இருந்தார்? நம்ம பேச்சு கேட்டுக்கொண்டு நமக்கு கட்டுப்பட்டு நம்ம சொல்லி தலையாட்டி கொண்டிருக்கிற கூட்டமாக அதில் ஒருவராக இருந்தவர் இப்போ நம்மளை பார்த்து இப்படி பேசுறது. பழசியே நினச்சி நினச்சி பேசி கொண்டிருக்கிற டிடி தினகரனுக்கு ஆசையில் மண்ணு தான் விழும். என்னென்னா இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களால் 23 இடங்களில் அதிமுக தோற்றது உண்மை. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தால் தென் மாவட்டத்தில் ஜாதிய வாக்குகளால் அதிமுக டேமேஜ் ஆச்சு. அது எடப்பாடிக்கும் தெரியும், டிடியும் தெரியும். அந்த கெத்தில் தான் டிடிவி போட்டு பார்க்குறார். நான் இல்லாமல் நீங்கள் ஜெயிக்க முடியாது, டேமேஜ் ஆன உண்மை. ஆனால் நீங்கள் திமுக ஆட்சி வீழ்த்தோன்னு எல்லாம் சவுண்டு கொடுக்குறது எதுக்கு? அப்போது ஒரு படி அவர் இறங்குறாரு, நீங்களும் ஒரு படி இறங்கிடணும். வார்த்தை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா உருப்படாது. நீங்கள் வந்து ஒரு அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று எடப்பாடியும் கருதணும். எடப்பாடியும் வந்து மீண்டும் மீண்டும் அடம் பிடிக்கிறார். அவருக்கு என்ன பயன்னா, இந்த ஓபிஎஸ் டிடிவி கூட்டம் உள்ளே வந்து விட்டால் தன்னை தூக்கி வெளியே போட்டுருவாங்கன்னு ஒரு அச்சம் அவருக்கு இருக்குது. ஆனால் அந்த அச்சம் வரக்கூடாது. அவருக்கு சொல்கிற அதே பேட்டியில் அதிமுக எனக்கு ஒரு வடிவமாக இருக்கிறது, அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போது நீங்கள் தலைமை பதவிக்கு வந்து விட்ட பிறகு எல்லோரையும் நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் தான் டீல் பண்ண போகிறீங்க. உங்களை தேடி வந்து 6 அமைச்சர்கள் என்ன சொன்னீங்க? அப்படி சந்திப்பு நடக்கலைன்னு நீங்கள். அதே அன்வர்ராஜா வெளியே போனப்ப என்ன சொன்னார்? அதில் பங்கேற்ற ஒருவர் என்னிடம் சொன்னார், எதையுமே கலந்து பேசுவதில்லை, எடப்பாடி எதையுமே ஏற்பதில்லை, எதுவுமே டிஸ்கஷனே கொண்டு வரதில்லை. இந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கிறது. அது நீங்கள் ஜெயலலிதாவாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஜெயலலிதா இல்லை. நீங்கள் ஜெயலலிதா இருக்கும்போது 5 பேரோட 6 பேரோட நீங்களும் அணி ஐவர் அணி நால்வர் அணியில் இருந்தவர் நீங்கள். அதனால் உங்களுக்கான ஸ்பேஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி வேறு வழி இல்லை. நீங்கள் தான் கட்சி தாங்குறீங்க, நீங்கள் தான் நடத்துகிறீங்க. திரும்ப திரும்ப இந்த விவகாரத்தை நீங்களும் ஓவராக போனீங்க. டிடிவி ஓபிஎஸ் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வச்சுக்கலாம். அந்த சொல்யூஷனை வச்சுக்கிட்டு தான் எடப்பாடி டீல் பண்ணியிருக்கணும். அந்த கருத்து சொல்லியிருக்கணும், இல்லை சட்டிலாக பதில் சொல்லியிருக்கணும். 2 பேரையும் உஷ்ணப்படுத்தாத ஒரு பதிலை அவர் இனிமேல் வைத்து கொண்டிருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் திரும்ப திரும்ப கூட்டணியிலே டிடி வரக்கூடாதுன்னு எடப்பாடி முடிவு செய்தால், ஓபிஎஸ்சியும் கட்சி ஆரம்பித்து விட்டு கூட்டணிக்குள் வரக்கூடாதுன்னு நினைத்தால் அது அதிமுகவுக்கு கண்டிப்பாக பெரிய சிக்கலை தான் ஏற்படுத்தும்.
நன்றி சார். மற்ற நேரம் சந்திப்போம்.
நன்றி.